தாளவாடி அருகே சாலையில் உலா வந்த ஒற்றை யானை அதனை காட்டுக்குள் விரட்டச் சென்ற வனத்துறையினரையே விரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் மொத்தம் 10 வனச்சரகங்கள் உள்ளன. இந்த வனச்சரகங்களில் யானை, சிறுத்தை, புலி, கரடி, செந்நாய், மான் போன்ற வன விலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் சம்பவத்தன்று மதியம் தாளவாடியிலிருந்து ஆசனூர் செல்லும் சாலையில் கும்டாபுரம் அருகே வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை சாலையில் உலா வந்தது. சாலையில் சிதறி கிடந்த கரும்புகளை சுவைத்தது. இதனால் அச்சாலையில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த வனத்துறை ஊழியர்கள் சாலையில் உலா வந்த அந்த யானையை வனப்பகுதிக்குள் விரட்ட முயற்சித்தனர். ஆனால் அந்த யானை வனப்பகுதிக்குள் செல்லாமல் வனத்துறை ஊழியர்களையே விரட்டியது. இதில் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் உயிர் தப்பினர். ஒரு கட்டத்தில் கோபமடைந்த அந்த ஒற்றை காட்டு யானை துதுக்கியால் சாலையில் இருந்த மண்ணை எடுத்து தன் மீதே வீசி ஆத்திரத்தை வெளிப்படுத்தியது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக சாலையில் உலா வந்த அந்த யானை பின்னர் தானாக வனப்பகுதிக்குள் சென்றது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கடந்த சில நாட்களாக இவ்வாறு ஒற்றை யானைகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி சாலையில் உலா வருவதும் வாகனங்களை துரத்துவதும் தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது.